நடைபெறுகிற மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலே முதலாவதாக தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் பேராசிரியர் தாக்கோ அவர்கள் இப்பொழுது உங்களுடைய உரையாற்றுகின்றார்.
கூத்தன் இருந்தான், குரலரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள், அரசியலில் புலிச்சோழ நாடறிந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தன் சிலம்பெடுத்த தக்கோன், காவலராம் வாழ்வுக்கு காவலனா நம்பி பாட்டெடுத்த தம்பி, எத்தனை பேர் எத்தனை பேர் அத்தனை பேரும் மொத்தமாய் கூடி நின்று யாப்பிலா பாடல் எனும் யார்தவும் கவிதை எனும் மாப்பலா போல எண்ணி மடியிலே வாங்கிக் கொண்டு காப்பில்லா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து வருகின்ற மூப்பில்லா தமிழ் தாயை காக்க ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல ஓடிப்போ என்று வீரமுழக்கமிட்டு வெற்றி திலகமிட்டு அஞ்சிகத்தாயின் புதல்வனாய் அருந்தமிழ் இனத்தின் தலைவனாய் முத்துவேலர் பெற்றெடுத்த முத்தமிழின் முகவரியாய் தமிழ்நாட்டில் ஐந்து முறை முதலமைச்சராய் தமிழ்தாயின் தவப்புதல்வனாக விளங்கிய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்ட அந்த குளித்தலை தொகுதியிலே மார்படு நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன மார்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தலைமையேற்று நடக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக அவைத்தலைவர்கள் டி ஆர் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்ற இருக்கக்கூடிய அண்ணன் பூவே ரமேஷ் பாபு அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னணி நிர்வாக பெருமளுக்கும், குளித்தலை நகர கழகத்தினுடைய செயலாளரும் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இரா மாணிக்கம் அவர்களுக்கும், கிருஷ்ணாயபுரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமை அக்கா சிவகாமி சுந்தரி அவர்களுக்கும், அரவக்குறிச்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பி ஆர் இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய கழகத்தின் முன்னணி நிர்வாகிகளுக்கும், தமிழகத்திலே திராவிட கொடியை பறக்க விடுவதற்காக எங்கெல்லாம் கால் பதிக்கிறாரோ அங்கெல்லாம் திராவிட கொடியை பறக்க வைத்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பானமாக விளங்கி கொங்கு நாட்டின் சிங்கமாக, கரூர் கோவை திமுகவின் தங்கமாக, சிறைக்கு அஞ்சாத சிங்கமாக, தமிழ்நாட்டிலே முப்பெரும் துறையுடைய அமைச்சராக விளங்குகின்ற அஞ்சாத நெஞ்சம் படைத்தவராக, தளபதியின் போர்படை தளபதியாக, எதிர்கால இளைஞரின் எழுச்சி நாயகனாம் உதயநிதி தலைவர் ஸ்டாலின் அவருடைய உற்ற தோழனாக விளங்குகின்ற நம் ஆற்றல் மிகு கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முப்பெரும் துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவருடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். தமிழகத்திலே இன்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் தமிழின தலைவர் தமிழ்நாட்டுடைய செங்கோல் ஆட்சி நடத்தி மக்களுக்காக ஆட்சி நடத்திய தலைவர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக போட்டியிட்ட அந்த குளித்தலை தொகுதியிலே நடைபெறுகிறது. எதற்காக நாம் போராடுவோம், வெல்வோம்? இன்று இந்தி மொழி என்பதை தமிழகத்திலே திணித்து திங்களோடும் செழும்பரிது தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, தென்தமிழ் நாட்டு மக்கள் தீராது தீரண்டு ஊது சங்கே, பொங்கும் தமிழருக்கு இன்னல் விளைவித்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு என்று சொன்ன பாவேந்தன் பாடிய பாடல். எங்கள் வாழ்வும் எங்கள் மலமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்ன உலகத்தில் கல் தோன்றி மண் தோன்றிய காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடி. அப்படிப்பட்ட நம் தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தமிழ்நாட்டிலே மும்மொழி கொள்கை என்கின்ற இந்த இந்தியை கொண்டு வந்து திணித்து நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை அழிக்கின்ற பணியை மத்திய அரசு செய்ய நிற்கின்றது. தமிழகத்திலே நம்மளுடைய மே இருபத்தி ஒன்று நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நம் கழக தலைவர் அவர்கள் பதவியேற்ற பொழுது இந்த தமிழ்நாட்டினுடைய காவலனாக, திராவிட இயக்கத்தின் பேரரசராக, இந்த தமிழ்நாட்டுக்காக பாடுபடக்கூடிய ஒப்பற்ற தலைவராக விளங்குகிறார். தளபதியார் சொல்கிறார், நான் இருக்கின்ற வரை, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை, கருப்பு சிவப்பு வண்ணம் இருக்கின்ற வரை, உதய சூரியன் சின்னம் இருக்கின்ற வரை தமிழையும் தமிழ்நாட்டையும் யாராலும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது என்று சொல்கிறார் என்றால் நம் திராவிட இயக்கத்தினுடைய தொண்டர்களுடைய வலிமை. இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே கொட்டு மலையிலே ராபின்சன் பூங்காவிலே நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களால் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்ட இயக்கம். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வித்தகர் என்பார், சொல்லாற்றல் சோமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், மந்திரவாதி என்பார், அருள்மொழி காவலர் என்பார். அத்தனையும் சொல்வதற்கு நேரமற்றோர். உள்ளத்து அன்பாலே அண்ணா என்று ஒரு வார்த்தை அழைக்கட்டுமே என்று அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை வைக்க மெரினாவில் சிலை வைத்தேன். ஆள்காட்டி விரல் நீட்டியிருந்தார். ஐயோ, இன்னும் ஓராண்டு தான் அரணையிடுகிறாய் என்றிருந்தோம், இந்நாள் ஓராண்டு தான் வாழப்போகிறாய் என்று சொன்னாயா. கால்டுவலுக்கு சிலை, வீரமா முனிவருக்கு சிலை, கப்பல் ஓட்டிய தமிழனுக்கு சிலை, அறம்பாடிய கண்ணகிக்கு சிலை, பத்து சிலை வைத்தவர்தான் அண்ணன் தமிழின் பார் பற்ற விரியும் என்று சொன்னார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த தமிழ்நாடு தமிழ் மொழியுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண மொழியா? உலகத்தில் ஏழு மொழிகள் செம்மொழிகளாக இருக்கின்றன. லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், சீனம், சமஸ்கிருதம். நம்மளுடைய இரண்டாயிரத்தி ஐந்திலே நம்முடைய தமிழினத்தினுடைய தலைவராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் செம்மொழியாக நம் தமிழ் தாயை சிம்மாசனத்தில் அமர்த்தினார். இன்று கிரேக்கர்கள் பேசிய கிரேக்க மொழி இல்லை, லத்தீன் மொழி இல்லை, சமஸ்கிருத மொழி வழக்காடு மொழியாக மட்டும் இருக்கிறது. அது பேச்சு வழக்கிலே மட்டுமில்லை, எழுத்து வழக்கிலே இல்லை. உலகத்திலேயே தலை சிறந்த மொழியாக யாராலும் அழிக்க முடியாத மொழியாக அன்னை தமிழ் விளங்குகிறது. இந்த மொழி, அதனால்தான் மொழியியல் அறிஞர் ச அகத்திலேயும் சொல்கிறார், India the classical museum of language, India மொழிகளின் காட்சி சாலை என்று சொல்லுகிறார். இந்தியாவிலே ஆறாயிரம் மொழிகள் உலகத்தில் இருக்கிறது. மூன்றாயிரம் நாலாயிரம் மொழிகள் தான் பேச்சு வழக்கிலே இருக்கிறது. ஒரு முன்னூறு நானூறு மொழிகளுக்கு மட்டும்தான் எழுத்து வழக்கும் பேச்சு வழக்கும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட மொழிகளில் எல்லாம் தலை சிறந்த மொழியாக, தரணி போற்றும் மொழியாக விளங்குகின்ற நம் தமிழ் மொழியை அழிப்பதற்கு நினைத்தால் மாபெரும் இந்தி போராட்டத்தை இந்த திராவிட இயக்கம் நடத்தி கீழப்பழுவூர் விண்ண சின்னசாமி, விராலிமலை சண்முகம் போன்ற எண்ணற்ற மொழிப்போர் தியாகிகள் இந்த மொழிக்காக உயிர் நீத்திருக்கிறார்கள். உலக வரலாற்றில் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி தான் மொழி போர்களுக்காக உயிர் நீத்த தியாகிகள் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் வங்கதேசத்திலே அது நடந்தது. அதற்கு பின் இந்த உலகத்திலே தாய்மொழிக்காக எழுபதுக்கும் மேற்பட்ட இன்னுயிரை நீத்திருக்கிறார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் தான். நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முப்பெருந்துறை அமைச்சர் அவர்கள் மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்திருக்கிறார். தளபதி அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அந்த கொரோனா காலகட்டத்தில் மக்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத காலகட்டத்தில் கோவை மருத்துவமனைக்கு என் உயிரை விட மக்களின் உயிர்தான் பெரிதென்று சொல்லி மக்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் நேரடியாக சென்றார் என்றால் அது தமிழ்நாட்டுடைய ஒப்பற்ற தலைவர் திராவிட பேரரசர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் தான். அன்பிற்கினிய கழகத்தினுடைய தோழர்களே, நம்முடைய தொண்டர்களே.